பத்து ரூபா முப்பது ரூபா விலையேற்றம் இருக்குன்னு. விலையேற்றம் கிடையாது, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கூடுதலாக விலை வைத்து வாங்கியிருக்காங்க
அதுவும் ஒரே ஒரே அதிகாரியுடைய துணையோடுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
துணையோட அப்படின்றாங்க. Distillery companies offering kickbacks to Tasmac officials for supply orders. Distillery கம்பெனிகள் வந்து இந்த விவகாரத்தில் அதி அதிகாரிகளோட சேர்ந்துக்கிட்டு இந்த சப்ளை ஆர்டரில் முறைகேடு பண்ணியிருக்காங்க. Senior officials of Tasmac indulging the collection of bribes from the retail Tasmac shops and for the transfer and posting of Tasmac staff. Transfer, posting எல்லாத்துலேயுமே லஞ்சம் ஊழல் நடந்திருக்கு.
பணியிட மாற்றத்துக்கும் ஊழல்
யார் டெண்டர் போடுவாங்க, டெண்டரு முதல்ல வெளியே தெரியாது பெரும்பாலும். அப்படியே தெரிஞ்சாலும் அந்த பிட்டர் வந்து ஒரு பத்து பிட்டர்னால் பத்து பிட்டரில் ஒம்பது இவங்க ஆளுங்களே டெண்டர் கோட் பண்ணுவாங்க வேறு வேறு கம்பெனின்னு. இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணலாம். அதில் அதில் கூட அதையும் தாண்டி புனிதமானதுன்ற மாதிரி ஒரே ஒருத்தர் அவருக்கே அதில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ஒரே
டெண்டர் ஒருத்தர் தான் வந்திருக்காரு அதனால் கிடையாது, மல்டிபிள் வரணும் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தரே வந்து ஒருத்தரே கொடுக்குறாங்கன்னா ஆமாம், அதான விதி மீறல் தானே அது.
இதெல்லாம் விதிமுறைக்குள்ளே வருமா? இதெல்லாம் இல்லை அவங்களோட விதிமுறைக்குள்ளே வருமான்னு கேட்குறேன்.
எப்படி வரும்? இப்போ எதுவுமே இவர் பண்ணலை, இவர் சைடு நியாயம் இருக்குது அப்படின்னா கோர்ட்டு வந்து உடனே ரிலீஸ் பண்ணிடுவாங்களா? கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் உங்களுக்கு பிஎம்எல் ஆக்டில் விடலைல்ல. இப்போ கெஜ்ரிவால் மேட்ருக்கு வர்றேன். கெஜ்ரிவால் ஒன்றும் யோகியர் கிடையாது. நீங்கள் அரசுக்கு வர வேண்டிய வருமானத்தை மதுபான கொள்கை புதுசாக உருவாக்கி தனியாருக்கு ஆதரவாக அந்த கொள்கையை உருவாக்கி அதன் மூலியமாக மதுபான சப்ளையை இது பண்ணுறீங்க. அதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வருமானம் கிட்டத்தட்ட நானூறு கோடி, அது லாஸ். அந்த ஒருத்தர் இருந்தார், அந்த ஒலிம்பிக் சங்க தலைவர் ஒருத்தர். நம்ம பல முறைகேடுகள் ஊழல் வழக்குகளில் காங்கிரஸ் இதாகுமோ அதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க பெருசாக. அதுக்கு அண்ணா ஹசாரே மாதிரி தியாகிகளை திடீர்னு தூக்கிட்டு வந்து அவர்களை பயன்படுத்திக்கிச்சு பாஜக. அப்படி வந்த தியாகிகளுடைய சிஷ்யன் தான் அந்த கெஜ்ரிவால். நான் யோகியர், நான் எளிமை வாழ்க்கை வாழ்வேன் அப்படி இப்படின்னு. ஆனால் வீடு மட்டும் ஐம்பத்தோரு கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணிப்பார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள், இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்புகள் வழங்கிய நிறுவனம். ஒசூர், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் மறைமலை நகரில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் JOURNALIST MUTHALEEF அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைப்பு செய்தியை Tasmacல வந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல்னு சொல்லி பல செய்தி ஊடகங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு நீ பட்ஜெட் இருந்துச்சு. இந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு தோணுதுன்னா, உன் தியாகம் பெரிது, உன் உறுதி அதனினும் பெரிதுன்ற ஒரு வசனம் தான் எனக்கு டக்குன்னு ஓடுச்சு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த
ஏன் அதுக்கு முன்னாடி தொட்டுப்பார் சீண்டிப்பார்லாம் பேசினாங்க.
அது இவர் பேசுனது சார், முதல்வர் பேசுனது.
ஆ ஆமாம், என்னென்னா அப்போவும் ஒரே விஷயந்தான் சொன்னாங்க, இந்த விஷயத்தை நாங்கள் சட்டப்பூர்வமாக சந்திப்போம், இது ஒன்றுமே கிடையாது, சாதாரண விவகாரம், இதை வந்து பழி வாங்குற உணர்ச்சியாக பண்ணுறாங்க, மத்திய அரசுக்கு இதுதான் வேலை, மத்திய அரசுக்கு அதுதான் வேலை, வேறு என்ன வேலை? அது இன்னைக்கு நேரத்தான் நடக்குது. காங்கிரஸ் காலத்திலே இருந்து சிபிஐயும், அப்போ இடி கிடையாது, குறிப்பிட்ட வருஷமாக தான் இடிலாம் வருது.
என்ஐஏ இடிலாம் இப்போ
ஆமாம், அப்போது சிபிஐ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்பட அதுதான் பயன்படுத்தினாங்க. ஆனால் லாலு பிரசாத்தை உள்ளே போனார்ல, அவர் என்ன அநியாயமாக தூக்கி போட முடிஞ்சது? சிபிஐ பயன்படுத்துகிற அளவுக்கு ஒரு குற்றம் செஞ்சிருந்தார், அவரை பிடிச்சாங்க, தூக்கி உள்ளே போட்டாங்க. கரெக்டாக? அந்த மாதிரி இப்போ ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு நீங்கள் தான் நடத்துனீங்க. ஜெயலலிதா நான் வந்து நேர்மையானவர், நான் வந்து மக்களுக்காக உழைத்தேன், நான் சினிமா காலத்துல நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிலாம் சொல்லலாம். ஆனாலும் ஒரு வெறும் ஒரு அறுபத்தொம்போது கோடி ரூபாய்க்காக குற்றம் நிரூபிக்கப்பட்டு நாலு வருஷம் தண்டனை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் அந்த கேஸை குவாஷ் பண்ணாங்க. அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டு போகும்போது இல்லை தண்டனை கரெக்டு தான்ற அளவுக்கு போச்சு. ஞாபகம் இருக்கா? அப்போது நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான முகாந்திரம் இருக்கணும்ல. இப்போ திடீர்னு உங்களை போய் ஒரு போக்சோ வழக்கில் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு குழந்தைகிட்ட தப்பாக நடந்திருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சு ஆதாரப்பூர்வமாக இதாகுனா உங்களை போக்சோவில் பண்ண முடியும். திடீர்னு உங்களை பிடிக்காத பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை போக்சோவில் பண்ண முடியுமா?
முடியாது.
அப்படி பண்ணணும்னா எவ்வளோ விஷயம் பண்ணலாம். அதுவும் நடக்குது, சில இடங்கள் நடக்குது.
ம்
அப்போது அந்த முகாந்திரம் இருந்தால்தான் நீங்கள் பண்ண முடியும். அப்போது அந்த ஜாப் ராக்கெட்டில் அவர் மாட்டினார், அந்த முகாந்திரம் இருந்தது. அந்த கேஸையே கூட அவர் ஹைகோர்ட்டில் குவாஷ் பண்ணார். மூல வழக்கு இல்லாதனால அமலாக்கத்துறையும் ஒன்றும் பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட்டு உயிர் கொடுத்தோன்னா மறுபடியும் அமலாக்கத்துறையும் உள்ளே வந்துச்சு. இப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா பழி வாங்குறது, திரும்ப திரும்ப இவர் குறிவைக்கப்படுகிறாரா அப்படி கேட்குறாங்க. அது வேறு வழக்கு, இது வேறு வழக்கு. இப்போ டாஸ்மார்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ஒரு ரிப்போர்ட்டர் அவர்கிட்ட கேட்குறாரு, பத்து ரூபா முப்பது ரூபா விலையேற்றம் இருக்கேன்னு. விலையேற்றம் கிடையாது, அது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கூடுதலாக விலை வைத்து வாங்கியிருக்காங்க
அதுவும் ஒரே ஒரே அதிகாரியுடைய துணையோடுன்ற மாதிரி சொல்கிறார்.
துணையோட அப்படின்ற. வேற என்ன வாங்கி என்ன அந்த ஊழியர்களா பாக்கெட்டில் போட்டுக்க முடியும்? அப்படி போட்டால் அவன் ஒருத்தனை சொந்த வீடு கட்டுருவானே, அவனுக்கு சம்பளம் ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா தானே. நீங்கள் நான் சொல்கிறேன், சில ஊழியர்கள் காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் இருந்துட்டு நிற்கிறான், நின்றுக்கிட்டே இருக்கிறான், காலில் நரம்பு முடிச்சு வந்துடுது. ஏன்னா நீங்கள் மற்ற இதை விட இதில் தான் வந்துக்கிட்டே இருப்பான் கஸ்டமர், குடிமகன் வந்துக்கிட்டே இருப்பான். அவன் கொடுத்து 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 நைட்டு பத்து மணிக்கு மேலேயும் தொல்லை கொடுப்பான். ஃப்ரெண்டு ஃபீல் ஆகிட்டாரு அப்படி இப்படின்னு. அதெல்லாம் மீறி கடையை மூடிட்டு வீட்டுக்கு போக முடியல. கோயம்பேட்டில் போய் அங்கேயே படுத்து தூங்கி நைட்டு வெளியில் சாப்பிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு அங்கே பாத்ரூம் காலை கடன்லாம் முடிச்சுட்டு திரும்ப கடைக்கு வர்ற ஆட்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பத்தாயிரத்துக்குள்ள டிகிரி ஹோல்டர்ஸ் தான் இன்றைக்கி டாஸ்மார்க் ஊழியருடைய நிலைமை. இவங்களா உட்காந்து கொள்ளடிக்க போகிறாங்க. அப்போது டாஸ்மார்க்குன்றது ஒரு பெரிய வருமானம் உள்ள ஒரு இது, அதில் ரைடு போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி அமைச்சர் கேட்குறாரு, நாங்களே நடவடிக்கை எடுத்தோம், அந்த நடவடிக்கை மேலே வந்த எஃப்ஐஆரில் வர்றாங்களே, இது எப்படி கரெக்டாக இருக்கும், நாங்கள் தான் நடவடிக்கை எடுத்துட்டோமே அப்படின்றாரு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த நடவடிக்கை E D initiated an investigation based on multiple F I Rs registered under various sections of the Prevention of Corruption Act nineteen eighty eight related to several issues in Tasmac. These F I Rs fall into the following categories.
அப்போ இடி உள்ளே வரணும்னா மூல வழக்கு ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இருக்கணும். அப்போ அவங்களுடைய இது என்ன சொல்கிறாங்க, Prevention of Corruption Act thirteen B, அரசு ஊழியர்கள் முறைகேடு பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது, மோசடி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கான அந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் பல்வேறு எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருக்குது.
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வழக்குகள் சார் மொத்தமாக.
Based on multiple F I Rs registered under various sections of the Prevention of P C ஆக்டில் நாற்பத்தாறு வழக்குன்றது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் ஒரு பதினாறு வழக்கு போல்.
நாற்பத்தி ஏழு வழக்குகள் இருக்கிறப்ப ம் ம்
இப்போ இதை பேஸ் பண்ணி தான் அவங்க உள்ளே வர்றாங்க. அப்போது என்னென்னா அதுலேயும் பல கேட்டகரிஸ் இருக்குது அப்படின்றாங்க. என்ன சொல்கிறாங்க, Tasmac shops collecting excess amounts beyond the actual M R P, எம்ஆர்பியோட அதிகமான பணத்தை வசூல் பண்ணியிருக்கிறாங்க. Distillery companies offering kickbacks to Tasmac officials for supply orders. Distillery கம்பெனிகள் வந்து இந்த விவகாரத்தில் அதி அதிகாரிகளோட சேர்ந்துக்கிட்டு இந்த சப்ளை ஆர்டரில் முறைகேடு பண்ணியிருக்காங்க. Senior officials of Tasmac indulging the collection of bribes from the retail Tasmac shops and for the transfer and posting of Tasmac staff. Transfer, posting எல்லாத்துலேயுமே லஞ்சம் ஊழல் நடந்திருக்கு.
பணியிட மாற்றத்துக்கும் ஊழல் நடந்தது.
யார்? Senior officers. இவர் என்ன சொல்கிறாரு மினிஸ்டர், ஏங்க கீழே பண்ணவங்களுக்கு எப்படிங்க அதிகாரிகள் பொறுப்பாவாங்க? கீழே சில பேர் ஏதாவது பண்ணுறாங்கன்னா எளிமைப்படுத்துகிறாரு இன்றைக்கி அமைச்சர்.
ம்
கீழே சில பேர் தப்பு பண்ணுறாங்கன்னா அதுக்கு எப்படிங்க அதிகாரிகள் பொறுப்பாவாங்க? ட்ரான்ஸ்ஃபரும் போஸ்டிங் போடுறதும் கீழே இருக்கிற அங்கே சரக்கு எடுத்து கொடுக்குறோம் என்ன பண்ணுவான்? அவன் தான் கிளியராக போடுறாங்களே இடி இதில் என்ன போடுறாங்க, Indulging in the collection of bribes from the retail Tasmac shops and for the transfer and posting of Tasmac staffs. அந்த இவர் சொல்கிற அந்த ஸ்டாஃப்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போஸ்டிங் போடுறதுக்கு இது இதில் எப்படி எப்படிலாம் நடக்கும்னு சொல்கிறாங்கன்னா, உங்களை தூக்கி எங்கேயா போட்டுறது. நீங்கள் உங்கள் வீடு சென்னைனா உங்களை தூக்கி காஞ்சிபுரத்தில் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் போய் இது பண்ணுவீங்க.
சென்னை மாற்றி விடுங்க போகிறேன்.
அந்த மாதிரி வரும்போது சரி பார்த்து இது பண்ணுப்பா, இங்கே அவனுக்கு போடுறேன் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் சொல்லலை, இது அந்த எஃப்ஐஆர் நேற்று அவங்க வெளியிட்ட அறிக்கையில் இருக்குது.
நம்ம இடியோட அறிக்கையில் இருக்குது சார்.
Tasmac ஆஃபீஸஸ் அதில் என்ன சொல்கிறாங்க, during the search action in Tasmac offices incriminating data related to transfer, postings, transport or tender, bar licence tender, indent orders favouring a few distillery companies and excess charges of rupees ten to thirty per bottle by the Tasmac outlets involving Tasmac officials were recovered. Key finding include அப்படி போட்டு என்னது பாட்டிலுக்கு பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. டெண்டரு, இந்த பார் லைசன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேவர் பண்ணி அதன் மூலியமாக பணம் இது நடந்திருக்கு. Manipulation in TASMAC's transport tender allocations, tender ஒதுக்கினதில் முறைகேடு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த டெண்டர் டிமாண்ட் டிராஃப்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டெண்டர் இருக்குல்ல bidder, that the final successful bidder had not even obtained the requisite D D before the application deadline.
ஆமாம்,
இந்த மாதிரி அந்த டிடி இந்த இதெல்லாம் வந்து வசூலிக்கிறதுலாம் ஒன்று.
செக்கு டிடி எல்லாம் வந்து அவங்களோட பயோடேட்டாவுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
Additionally, tenders were awarded despite having only a single applicant in the final bid.
ஒரே ஒரு நபர்
அப்போ ஒரு பிட்டு இதுனா ஒரு அஞ்சு பேர் ஏலம் கேட்குறாங்க, டெண்டர் போடுறாங்கன்னா அதில் யார் நல்ல பிட் இருக்குதோ அவங்களுக்கு டெண்டர்.
சார். இது இதில் மட்டும் இல்லை சார், எல்லா இப்போ இந்த மணல் பிரச்சனையில் வரும்போது அதுலேயும் இதே மாதிரி தான் இருந்தது. இந்த பிட்டில் மட்டும் தான் ஏன் இவ்வளோ
அதில் தானே நமக்கு வேண்டிய ஆளை வைக்கலாம், நம்மளே பினாமி ஆளை செட் பண்ணி வைக்கலாம், அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணலாமே.
இந்த இப்போ இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரேஷன் ஊழலில் கூட பிட்டில் கூட குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துறாங்க.
பிட்டில் பல நீங்கள் டெண்டரு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெண்டரில் நுழையிறதுக்கே சில விதிமுறைகளை திடீர்னு கொண்டு வருவாங்க. இப்போ கார்பரேஷனில் ஒரு டெண்டர் எடுக்கணும், ஒரு ஒர்க்கு நடக்கணும்னா நீங்கள் வந்து இத்தனை இது செஞ்சுருக்கணும், இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நீங்கள் டெண்டர் எடுத்து பண்ணியிருக்கணும், இதெல்லாம் தகுதின்றுவாங்க. அப்போ யாருன்னா எல்லாரும் அதில் பாதி இதாகிடும். டூ ஜி வழக்கில் சொன்னாங்க ஞாபகம் இருக்கா, நீ இதெல்லாம் இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும், அப்படியே கழிக்கிறது. கடைசியில் ஒரு ரெண்டு மூணு நிறுவனம் இருக்கும், அவனும் வரதுக்கு முன்னாடியே ஒரு நிறுவனத்துக்கு டூ ஜி ஒதுக்கீடு. அதில் தானே பிரச்சனை ஆச்சு.
ஆமாம்,
எனக்கு வரல, அது கூட பிரச்சனை ஆகல. அவன் வாங்கி கூடுதல் விலைக்கு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பல ஆயிரம் மடங்கு கூடுதல் விலைக்கு விற்றுட்டான்னொன்னே அதை பேஸ் பண்ணி பயனீர்னு ஒரு பத்திரிக்கை இந்த மாதிரி வாங்கி இவ்வளோ விலைக்கு விற்றுட்டாரு, அப்போ இதில் முறைகேடு இருக்குன்னு போகிறப்ப தான் டூ ஜி மேட்டரில் மேட்ரு பெருசாகுது. அப்போது இந்த விவகாரம் வந்து டெண்டரு இந்த இதெல்லாம் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க அப்படின்னா டெண்டர் போடுவாங்க. டெண்டரு முதல்ல வெளியே தெரியாது பெரும்பாலும். அப்படியே தெரிஞ்சாலும் அந்த பிட்டர் வந்து ஒரு பத்து பிட்டர்னா பத்து பிட்டரில் ஒம்பது இவங்க ஆளுங்களே டெண்டர் கோட் பண்ணுவாங்க வேறு வேறு கம்பெனின்னு. இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணலாம். அதில் அதில் கூட அதையும் தாண்டி புனிதமானதுன்ற மாதிரி ஒரே ஒருத்தர் அவருக்கே அதில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ஒரே ஒரு
டெண்டர் ஒருத்தர் தான் வந்திருக்காரு அதனால் கிடையாது, மல்டிபிள் வரணும் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தரே வந்து ஒருத்தர் Tasmac paid over rupees hundred crore annually to transporters. Bar licence tender manipulation. Bar licence tender கொடுக்கறதுல என்ன பண்ணுறாங்க, one major issue was that applicants without any G S T P A N numbers and proper K Y C documentation were allotted the final tenders.
pen
எதுவுமே இல்லாமல் எந்த ஆவணங்களும் இல்லாமல் கொடுக்குறாங்கன்னா நம்ம வேணாம், விதி மீறல் தானே அது.
இதெல்லாம் விதிமுறைக்குள்ளே வருமா? இதெல்லாம் இல்லை அவங்களோட விதிமுறைக்குள்ளே வருமான்னு கேட்குறேன்.
எப்படி வரும்? யார் கேட்க போகிறா? யார் என்ன பண்ண போகிறா?
அந்த தைரியத்தில் தான் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த தான் உனக்கு டெண்டர் வேணும், யார் மச்சான், சரி அவங்க போட்டுக்கோங்க, ஒரு பார் எடுத்துக்கோ, அவ்வளோதான். ஏங்க நீங்கள் இந்த கவர்மெண்ட்டில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா போன கவர்மெண்ட்டில் கடைகள் அதிகமாக இருக்குன்னு ஐநூறு கடை குறைக்கிறேங்கிறேன்னு குறைச்சாங்க.
ஆமாம், மாத்தினாங்க.
டைமிங் வந்து பன்னெண்டு மணிலாம் மாற்றினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே மறைமுகமாக விற்றுக்கிட்டு இருந்ததெல்லாம் ஏடிஎம் கவர்மெண்ட்டில் இருந்தது, ஒழிச்சு வச்சு விற்கிறது அதெல்லாம் போடுறது இதெல்லாம் நடந்தது.
நெடுஞ்சாலை கேட்டு இந்த பக்கம் போட்டு ஆமாம்,
இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மறைமுக மறைமுகமாகுது. நீ எப்போ போனாலும் சரக்கு கிடைக்குன்ற மாதிரி பல இடங்களில் உங்களுக்கு ரிப்போர்ட்லாம் ஆகுது, பலரும் சேனல்லாம் எடுத்துலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆல்சோ கள்ளச்சாராயம்.
ம் அப்போது இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வந்து தான் இந்த பார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சட்டவிரோத பார்கள் இருக்குல்ல, எனக்கு என்ன திறந்துருப்பான், நீங்கள் போய் அவனை சட்டவிரோதம் சட்டவிரோதம் பாரா சட்ட ரீதியான பாரா நீங்கள் யார் செக் பண்ணுவா? Tasmac விஜிலன்ஸ் தான் செக் பண்ணணும்.
ம்,
நீங்கள் அவங்ககிட்டயே போக முடியாது. அங்கே தான் உங்களுக்கு எங்கே சொல்கிறாங்க, அங்கே தான் உங்களுக்கு டைரெக்டாக அந்த ஆலை நிர்வாகம் அவங்களோட இது பண்ணி பண்ணுறாங்கன்றத சொல்கிறாங்க.
கான்டாக்டில் இருக்கு.
Direct communication between distillery companies and TASMAC officials.
ம்,
Evidence Revealed direct interaction between distillery companies and senior Tasmac officials, exposing efforts to secure increased indent orders and undue favors. These, uh, these findings establish various offenses under the Prevention of Corruption Act nineteen eighty-eight and generate Proceed of Crime P O C as defined under provision of P M L Act. இது மாதிரி இதில் வர்ற அந்த இதெல்லாம் வந்து
கிட்டத்தட்ட மதுபான நிறுவனங்களும் Tasmac உயரதிகாரிகளும் நேரடி தொடர்பில் இருக்கிறாங்கன்ற மாதிரி.
ஆமாம், அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக பணம் ஈட்டுவது, அந்த பணம் வந்து இந்த பிஎம்எல் ஆக்ட் கீழே வருது. அதனால தான் இந்த செக்ஷன் வருது, சட்டவிரோதமாக பணத்தை இது பண்ணுது.
ம்.
அதே மாதிரி டிஸ்டிலரி, பாஸ் பாட்லிங் கம்பெனிஸு, அந்த கம்பெனி பேர் எல்லாத்தையும் போட்டு சொல்லியிருக்காங்க. Major finding unaccounted cash flow. அப்போ distillery systematically inflated expenses and fabricated bogus purchases, particularly through bottle making companies, to siphon off over thousand crore unaccounted cash. These funds were then used to kickbacks to secure increased supply orders from Tasmac. இந்த மாதிரி விவகாரங்களில் வந்து இந்த பாட்டில் கம்பெனி இதெல்லாம் வந்து சட்டவிரோதமாக இருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா வரைக்கும் கணக்கில் வராத அன்அக்கவுண்டட் கேஷ்.
ஏன்னா அந்த பாட்டில் நிறுவனங்கள் தான் வந்து அதிகமான ஊழலில் ஈடுபட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பாட்டில் நிறுவனங்கள் ப்ளஸ்ஸு அதான் பாட்டிலிங் கம்பெனிஸு ப்ளஸ்ஸு இந்த ஆலைகள் சப்ளை இந்த மாதிரி இருக்குது.
போலி போலி கொள்முதல் செஞ்சுருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
Bottling companies played a critical role by inflating sales figures. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, furthermore the role of employees associates related to Tasmac, distilleries and bottle making companies along with other key associates involved in this illicit affairs is under examination. Further investigation is in progress. இப்போ இது இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இந்த அதிகாரிகள் மற்றவங்களுக்கு வந்து சம்மன் கொடுக்கப்படும். அந்த டிஸ்டிலரி கம்பெனி, பாட்லிங் கம்பெனி, ஆலைகள் இவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. யார் யார் சம்மந்தப்பட்டதோ சம்மன் போகணும். அந்த சம்மனில் கிடைக்கிற விசாரணை அடிப்படையில் அதில் கிடைக்கிற கூடுதல் தகவல் சில பேர் நேராகவே சொல்லிடுவோம் இந்த மாதிரி விஷயம்னு. அந்த மாதிரி அவனுங்கள்ட்ட கிடைக்கிற ஆக்கணும், அதை ஒட்டி ரெய்டு போகலாம், இல்லாட்டி மறுபடியும் அந்த இதை ஒட்டி அடுத்தடுத்த விசாரணைகள் அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டே இருக்கும்.
இல்லை நான் இதுக்கு நான் இல்லை நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விவகாரத்தை எப்படி சமூக பிரச்சனையாக கட்டமைக்கும் திமுகன்ற ஒரு கேள்வி இருக்குது சார் எனக்கு.
அதுதான் சொல்கிறாங்கல்ல, பழிவாங்கும் நடவடிக்கை. கெஜ்ரி
அது அது ஒரு வகையில் அது ஏற்றுக்கிற மாதிரி தானே சொல்கிறேன். ஏன்னா எந்தெந்த இடத்துல இவங்களுக்கு எதிராக அரசு இருக்குதோ, இப்போ கெஜ்ரிவால் மேலே நடந்ததாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக அவங்க எல்லா மாநிலத்தையும் அவங்க அப்படி தானே சார் ட்ரீட் பண்ணுறாங்க.
நான் இந்த நான் இந்த விவாதம் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னேன்.
ம்
இவர் பேர் என்ன, நம்ம பீகார் லாலு பிரசாத், அவரை தூக்கி உள்ளே வச்சாங்க சிபிஐ வழக்கில், மா இந்த மாட்டு தீவன ஊழல்.
நடுவில் சார். ஆமாம்,
அவர் எதுவுமே செய்யாம தூக்கி உள்ளே வச்சாங்க. சரி, ஒன்றரை வருஷம் கிட்ட இவர் உள்ளே இருந்தார் பாலாஜி, செந்தில் பாலாஜி.
முகாந்திரம் இருக்குது.
ஏறாத கோர்ட்டு கிடையாது. பல தீர்ப்புகளை முன்னுதாரணமாக இவர்கள் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்ப்புகள் நானே கூட சொல்லியிருக்கேன், சட்டம் படிக்கிறவங்களுக்கு பெரிய உபயோகமாக இருக்கும் இந்த வாதங்கள், தீர்ப்புகள் எல்லாமே. பிஎம்எல் ஆக்ட் சம்மந்தமான வாதம், கைது சம்மந்தமான வாதம், ரிமாண்டு எடுக்கிறது இப்போ வந்துச்சு பிஎன்எஸ்ல, எப்போ வேணாலும் ரிமாண்ட் எடுக்கலான்னு.
ம்.
இவர் காலத்தில் ஐபிசி இருந்தது. அப்போ ஐபிசி ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே தான் ரிமாண்ட் எடுக்கணும். அந்த ஃபிஃப்டீன் டேஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்றப்போ இல்லை இல்லைன்னு இன்னொரு பழைய வழக்கை முன்னுதாரணமாக காமிச்சு அனுப்பு அனு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண காலங்கள் வந்து ரிமாண்டு காலமாக கருதப்படாது, அதனால் கஸ்டடி எடுக்கலாம்னு இந்த மாதிரி. அப்புறம் இவர் வந்து சட்டவிரோத கைதுன்னு கொண்டு போனது, ஏபிஎஸ் கார்பஸ் சம்மந்தமான இது, இந்த மாதிரி பல முன்னுதாரண தீர்ப்புகளை இந்த இவர் வழக்கில் நம்ம பார்த்துருப்போம். அப்போ இவ்வளோ விஷயங்கள் கோர்ட்டும் இவங்களும் படியேறணும் போது இவர்களுடைய சட்டக்குழு வந்து பெரிய அளவில் இருக்கும் பொழுது நீங்கள் எந்த இதை இதுவும் இவர்கள் அதில் ஈடுபடலைன்ற வச்சுக்கிட்டு ஈடுபடவே இல்லை, கவர்மெண்ட்டு தான் வேணும்னு பண்ணுதுன்னா கோர்ட்டு வேடிக்கை பார்க்குமா, விட்டுருமா?
ம்.
அப்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இவர் இங்கேயே இந்த கேஸை முடிக்கிறார். ஜாப் ராக்கெட் கேஸை நாங்கள் வந்து வெளியில் ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், அதனால் குவாஷ் பண்ணால் கோர்ட்டு குவாஷ் பண்ணிடுது.
ஆமாம்.
அந்த குவாஷ் பண்ணனால ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இல்லை, எஃப்ஐஆர் குவாஷ்னா இடி வர முடியாது, அதனால் இடியும் வரல, இடியுடைய விசாரணையை ரத்தாயிடுது. சம்மனுக்கும் தடை வாங்கிடுறாரு, ஏன்னா கேஸே இல்லை, அப்புறம் எப்படி இவங்க சம்மன் கொடுக்க முடியும் அப்படின்னா கோர்ட்டு ஓகே கரெக்டு தான், சம்மனுக்கும் தடை. உச்சநீதிமன்றத்துக்கு இன்னொருத்தர் போகும்பொழுது அங்கே வந்து இது அப்படி கிடையாது, அரசு ஊழியர் சம்மந்தப்பட்ட விவகாரன்றதுனால இதை வந்து நீங்கள் அமிக்கபிள் செட்டில்மெண்ட் வர முடியாது, இது P C act prevention of corruption act கீழே வழக்கு பதிவு பண்ணி விசாரணையை நடத்தணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டோம்னா மறுபடியும் எஃப்ஐஆர் உயிர் பெறுது. வழக்கு உயிர் பெற்றோன்னா அமலாக்கத்துறை அவங்க வர்றதுக்கான மூல வழக்கு கிடச்சிருது. அவங்களும் நாங்களும் சம்மன் கொடுக்கலான்னு ஒரு தாராளமாக கொடுங்க விசாரிங்கன்றாங்க. அதில் தான் ஏற்பட்ட விஷயங்களில் தான் இவர் கைது நடவடிக்கை வருது. இப்போ எதுவுமே இவர் பண்ணலை, இவர் சைடு நியாயம் இருக்குது அப்படின்னா கோர்ட்டு வந்து உடனே ரிலீஸ் பண்ணிடும்ல. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் உங்களுக்கு பிஎம்எல் ஆக்டில் விடலைல்ல. இப்போ கெஜ்ரிவால் மேட்ருக்கு வர்றேன். கெஜ்ரிவால் ஒன்றும் யோகியர் கிடையாது. நீங்கள் அரசுக்கு வர வேண்டிய வருமானத்தை மதுபான கொள்கை புதுசாக உருவாக்கி தனியாருக்கு ஆதரவாக அந்த கொள்கையை உருவாக்கி அதன் மூலியமாக மதுபான சப்ளையை இது பண்ணுறீங்க. அதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வருமானம் கிட்டத்தட்ட நானூறு கோடி அது லாஸுன்னு புகார் வருது. அந்த புகாரை விசாரிக்கும் பொழுது ரெண்டு பேரும் விசாரிக்கிறாங்க, சிபிஐ விசாரிக்குது, மற்றவங்களும் விசாரிக்கிறாங்க. லாஸ்ட்டில் இடி அது உள்ளே வந்து ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ்னால இடி உள்ளே வருது. விசாரணை நடத்தும் பொழுது இவர்கள் சட்டவிரோதமாக மதுபான கொள்கைக்காக தனியார் ஆலைகள்கிட்ட கொள்முதல் பண்ணுறதுல இவர்கள் ஆதாயம் அடைந்த தொகை நூற்றி ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த கூட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் பின்னணியில் இருந்தாங்கன்னா இவங்க கவிதா ப்ளஸ் மதுபான ஆலை அதிபர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர், அதில் ஒரு எம்பியும் இருந்தார். இது ப்ளஸ் இந்த கூட்டங்கள் நடத்தி முன்னாடியில் இருந்தது யாருன்னு பார்த்தா மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், இவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆகுறாங்க. இந்த இது எல்லாமே நடந்தது இவருக்கு தெரியும், இவர் வீட்லேயும் அந்த கூட்டம் நடந்தது, இவருக்கும் இந்த இதில் பங்கு இருக்குன்றப்போ கெஜ்ரிவாலையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போவும் கெஜ்ரிவால் ஜாமீனில் தான் இருக்கார், அவர் நிரபராதிலாம் ஒன்றும் இது பண்ணல. அதனால் பிஎம்எல் ஆக்ட் இந்த மாதிரி விஷயங்களில் கார்த்திகேயன் மூணாவது ஜட்ஜி செந்தில் பாலாஜி வழக்கில் எழுதின அந்த விஷயத்தை தான் நம்ம கோட் பண்ணணும். பிஎம்எல் ஆக்டில் ஒருத்தர் கைது செய்யப்படுகிறார் என்றால் அவர் ஏதோ பாவம் அவர் தெரியாமல் பண்ணிட்டார்ன்ற மாதிரிலாம் பார்க்காது கோர்ட்டு. தெரிந்தே செய்யப்படும் குற்றங்கள் இது. ஒரு குற்றத்தின் அடிப்படையிலிருந்து அதை ப இதை இந்த குற்றம் செய்தால் நம்ம இவ்வளோ ஆதாயம் அடையலாம், இதை வந்து நம்ம இந்த பணத்தை மறைக்கிறதுக்கு வேறு சில வேலைகளும் பண்ணலாம், இப்படிலாம் செய்யும் பொழுது தான் அந்த இடத்துல சட்டவிரோத பண பரிமாற்றம் வருது. அங்கே தான் பிஎம்எல் ஆக்ட் வருது. அதனால் இந்த பிஎம்எல் ஆக்ட் சட்டத்தின் கைது செய்யப்படுபவர்கள் தெரிந்து தெரியாமல், இப்போ ஒரு கொலை, ஒருத்தன் திடீர்னு போதையில் ஒருத்தனை அடிச்சு கொன்னுடுறான், ஒரு குத்து குத்துறான், செத்து போயிடுறான். அந்த கொலை எப்படி பார்க்கணும்னா உணர்ச்சி வயப்பட்ட கொலைன்னு தண்டனை கம்மியாக கிடைக்கும். திட்டம் போட்டு இது பண்ணி வெட்டி கொலை பண்ணுறாங்கன்னா அதுக்கு வேறு தண்டனை இருக்கும். அந்த மாதிரி இந்த பிஎம்எல் ஆக்ட் வந்து தெரிந்தே செய்யப்படும் இன்டலெக்சுவல் இதுன்னு சொல்கிறாங்க. அறிவு சார்ந்த ஒரு அறிவார்ந்த ஒரு திருட்டு அப்படி தான் பார்க்கணுன்னு அந்த கார்த்திகேயனுடைய இதில் ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கும். மூணாவது ஜட்ஜி இது பண்ணார்ல அது. அதனால் இந்த வழக்கு வந்து இப்போ இப்போ அமைச்சர் சொல்கிறாருல்ல, இது வந்து நாங்களே நடவடிக்கை எடுத்தோம், அதில் போய் இவங்க வந்துட்டு ரைடு பண்ணுறாங்கன்னு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பிசி ஆக்டு கீழே பல்வேறு வழக்குகளில் இருக்கிற முகாந்திரத்தை வச்சு நாங்கள் உள்ளே வந்தோன்றாங்க. ரெண்டாவது அமைச்சர் என்ன சொல்கிறாரு, இது வந்து இப்போ நீங்களே தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் செய்கிற ஒரு சின்ன தப்பு உங்கள் க கம்பெனி எம்டி எப்படி பொறுப்பாவார்னு நிருபர்களை பார்த்து கேட்குறாரு. ஆனால் இங்கே இடி என்ன சொல்லுது, அஃபீஷியல்ஸ் தான் பண்ணியிருக்காங்க, ஆலய அதிபர்களோட அஃபீஷியல்ஸ் கை கோத்துருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபரு போஸ்டிங்லாம் அஃபீஷியல்ஸ் தான் இது பண்ணியிருக்காங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா முப்பது ரூபா வச்சு இது பண்ணதெல்லாம் இவங்க தான் மணி ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க, டெண்டரில் தப்பு பண்ணியிருக்காங்க.
பிரச்சனையே உங்கள் மேலே தான்.
டெண்டர் இவர் சொல்கிறார் அமைச்சர், டெண்டர்லாம் நாங்கள் முறையாக பண்ணோம், என்ன நடைமுறையாக அதை பண்ணோன்றாரு. ஆனால் அவங்க வந்து குற்றச்சாட்டுனா வைக்கிறாங்க, டெண்டரில் மானிப்புலேட் பண்ணியிருக்காங்க, கேஒய்சி ஒழுங்காக ஃபாலோ பண்ணல, சிங்கிள் பிட்டருக்கே கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நாங்கள் எடுத்திருக்கோன்றாங்க. இது அவர்கள் எல்லா விஷயத்தையும் இசிஆரில் போட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. இசிஆரில் இன்னும் எவ்வளோ விஷயங்கள், இசிஆர்ன்றது அவங்க எஃப்ஐஆர், அமலாக்கத்துறை எஃப்ஐஆர், அதில் இருக்கிற விஷயங்களும் எதுவுமே வெளியே வராது.
ஐடியோட
நீங்கள் விசாரணை அது இதுன்னு போய் இவங்களுக்கு இவங்களுக்கே கொடுக்க மாட்டாங்க குற்றம் சாட்டப்பட்டவங்க.
இல்லை சார். இப்போ ரெண்டு கேள்வி வருது சார். ஒன்று வந்து என்னென்னா, நீங்கள் சொன்னது போல் மணிஷ் சிசோடியாவாக இருக்கட்டும், கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், இப்போ செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், எதிர்கட்சிகள் மேலே இவ்வளவு கடுமையாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ரொம்ப சிறப்பாக நடவடிக்கை பாராட்டுக்குரியது தான். ஆனால் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதல்வரோ அல்ல அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளோ எந்த குற்றமும் செய்யாத அப்பழுக்கற்றவர்களான்ற கேள்வி நமக்கு வருது சார்.
இது இவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, காங்கிரஸுக்கும் அது பொருந்தும். காங்கிரஸ் ஆண்ட பொழுதும் சிபிஐயை எதிர்கட்சிகள் மேலே ஏவுனாங்க, அவர்கள் சம்மந்தப்பட்ட ஆட்களை கண்டுக்கவே இல்லை. இப்போ நீங்கள் டூ ஜி மட்டும் காங்கிரஸை வீழ்த்தலை, நீங்கள் அந்த ஒலிம்பிக் சங்க இது பல முறைகேடுகளில் அந்த ஒருத்தர் இருந்தார், அந்த ஒலிம்பிக் சங்க தலைவர் ஒருத்தர், நம்ம பல முறைகேடுகள் ஊழல் வழக்குகளில் காங்கிரஸ் இதாகும்போது அதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க பெருசாக. அதுக்கு அண்ணா ஹசாரே மாதிரி தியாகிகளை திடீர்னு தூக்கிட்டு வந்து அவர்களை பயன்படுத்திச்சு பாஜக. அப்படி வந்த தியாகிகளுடைய சிஷ்யன் தான் அந்த கெஜ்ரிவால். நான் யோகியர், நான் எளிமை வாழ்க்கை வாழ்வேன் அப்படி இப்படின்னு, ஆனால் வீடு மட்டும் ஐம்பத்தோரு கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டார். இந்த மாதிரி அந்த அப்போது இவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ பிஜேபி எதிர்க்கிறாங்கன்னா பிஜேபி எப்படி பார்க்கணும்னா, மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் பொதுவாக உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி, சரி எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி. அப்போது நீங்கள் மணி கூட ஒரு தடவை கேட்டார், இந்த இடத்துல கைது பண்ணுறாங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ணாமல் உங்களை கைது பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ நீங்கள் அதுக்குரிய குற்றத்தை செஞ்சிருக்கீங்க, உங்களை கைது பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அது எப்படி? அவங்க அதை வேலையாக தானே, அரசியல் ரீதியாக உங்களை மூவ் பண்ணுறாங்க. சரி நான் கேட்குறேன், மணல் என்னாச்சு? மணல் விவகாரம் அவ்வளோ போச்சு இல்லை, ஜிஎஸ்டி வேறு அதில் முறைகேடுன்னு இருந்தது. ஜிஎஸ்டி முறைகேடுனா கைது பண்ணலாம் தெரியல, ஜிஎஸ்டி இது டைரெக்டாக கைது பண்ணலாம், ஏன் அது நகரவே இல்லை?
ஆமாம், தனி சட்டம்.